வணக்கம். மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் திராவிட மாடல் அரசு என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையன்று காலை பத்து மணிக்கு சென்னை சிந்தாதிரிப்பேட்டை எல்ஜி ரவுண்டானாவில் இருந்து எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் வரை மாபெரும் கவன ஈர்ப்பு பேரணி நடைபெறுகிறது. மேலும் இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு பேரணியை தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் மாநில தலைவர் திரு மு பொன்னிவளவன் துவக்கி வைத்து சிறப்புரையாற்றுகிறார். எனவே தமிழ்நாடு மாநிலம் தழுவிய கவனஈர்ப்பு பேரணியில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் தவறாமல் கலந்து கொண்டு பேரணியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என தமிழ்நாடு கிராம ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் திரு பொள்ளாச்சி சி சாஜு சங்க நிர்வாகிகளுடன் மீடியா டுவெண்டி போர் தமிழ் செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டி அளித்தார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். என் பேர் வந்து சாஜு, பொள்ளாச்சியிலிருந்து பேசுகிறேன். நாங்கள் வந்து தமிழ்நாடு கிராம ஊராட்சி செயலாளர் சங்கத்துடைய மாநில தலைவர். நாங்கள் வந்து அனைத்து பணியாளர் சங்கத்தினுடைய கூட்டமைப்பை உருவாக்கி வருகின்ற பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி அன்று ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு பேரணியை நடத்தலாம்னு முடிவு செஞ்சிருக்கோம். அதில் பதிமூணு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மிகப்பெரிய பேரணியை நடத்தி அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்று முடிவோடு இந்த பேரணியை நடத்த தயாராகி கொண்டிருக்கின்றோம். அந்த பேரணியில் அனைத்து பணியாளர்களும் வந்து கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக இந்த பேரணியை நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதை அனைவருக்கும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், இந்த பேரணி எதுக்காக நடக்குது? எந்த ஊர்ல நடக்குது சார்?
இந்த பேரணி வந்து சென்னையில நடைபெறுகிறது. இந்த பேரணி எதுக்காக நடக்கிறதுனா, ஊராட்சி ஒன்றியங்களில் பணியாற்றும் அனைத்து பணியாளர்களுடைய அடிமட்ட பணியாளர்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி அனைத்து சங்கங்களும் சேர்ந்து நடத்துகின்ற இந்த பேரணி.
சென்னையில எங்க நடத்துறீங்க சார்? எத்தனை மணிக்கு நடத்துறீங்க?
சென்னையில வந்து பத்தொன்பதாம் தேதி சிந்தாதிரிப்பேட்டை எல்ஜி ரவுண்டானா இருந்து ஆரம்பிச்சு எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியத்துல முடிக்கிறதாக நாங்க முடிவு பண்ணியிருக்கிறோம்.
தமிழகம் முழுக்க இருக்கிற நிர்வாகிகள், உறுப்பினர்கள் வர்றாங்களா எப்படிங்க சார்?
தமிழ்நாடு முழுவதும் உள்ள சுமார் எட்டு சங்கத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் உட்பட அனைத்து நிர்வாகிகளும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள். குறைந்தது ஐம்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் பேர் கலந்து கொள்ளும் மாபெரும் பேரணியாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்து.
மிகப்பெரிய ஒரு கூட்டணியை வச்சிருக்கீங்க, கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்புல எந்தெந்த சங்கங்கள்லாம் உங்க கூட உடன்பட்டு வருவாங்க சார்?
எங்களுடைய இப்ப தற்போது இருக்கின்ற கூட்டணிகள் வந்து பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு கிராம ஊராட்சி செயலாளர்கள் சங்கம், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை ஊராட்சி ஒன்றிய பணியாளர்கள் சங்கம், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊர்தி ஓட்டுநர்கள் சங்கம், தமிழ்நாடு அரசின் வட்டார ஒருங்கிணைப்பாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு மேல்நிலை திட்ட இயக்குநர்கள் சங்கம் உட்பட இன்னும் பல சங்கங்கள் எங்களுடைய கூட்டமைப்பு இணைந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என்பது தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நாங்க நீங்க இதுவரைக்கும் தமிழகத்துல பல்வேறு மாவட்டங்கள்ல பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்தந்த மாவட்ட தலைநகர்ல வந்துட்டு நீங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் மேற்கொண்டு வந்தீங்க. இது வந்து தமிழக அரசுக்கும் தெரியும், அந்தந்த மாவட்ட ஆட்சியாளருக்கும் தெரியும். இப்ப வந்து இந்த தனியா கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது எதை முன்னெடுத்து பண்றீங்க?
என்னன்னா, இங்க அடிப்படை பணியாளர்களுக்கு இது வரைக்கும் நாங்களும் பல போராட்டங்களும் பல கோரிக்கைகளை வைத்து அரசனுடைய பேச்சுவார்த்தைகளுக்கு எல்லாத்துக்கும் போயிருந்தோம். அப்பவும் கூட எங்களுக்கு உண்டான தேவைகள் இதுவரைக்கும் நாடு முழுவதும் நடைபெறவில்லை. இந்த சூழ்நிலையில எங்களுடைய கவனத்தை அரசுக்கு ஈர்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் வந்து இப்ப வந்து இந்த கவன ஈர்ப்பு பேரணியை நடத்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம்.
இந்த கவன ஈர்ப்பு பேரணி நடத்திட்டா மட்டும் அரசாங்கம் உங்களுக்கு செவி சாய்ச்சிருமா?
கண்டிப்பாக செவிசாய்க்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி செவிசாய்க்க இல்லை அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நாங்கள் தயாராகித்தான் ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு உட்படுவோம். எங்களுக்கு என்னன்னா எங்களுடைய கோரிக்கை நிறைவேறணும். நாங்கள் இன்னும் அதிகமா கேட்கல, எங்களுடைய அடிப்படை கோரிக்கைகளை மட்டுமே கேட்டுக்கிறோம். அந்த அடிப்படை கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதுவும் சின்ன சின்ன கோரிக்கைகள் தான், விரைவில் செஞ்சு கொடுக்க முடியும். அதை செஞ்சு கொடுத்துருவாங்க எதிர்பார்க்கிறோம். இந்த கவன பேரணியே இதை முடிஞ்சு விடும் எதிர்பார்க்கிறோம். அப்படி முடியலங்கிற பட்சத்துல அடுத்த கட்ட போராட்டத்தை அன்றைய மாலையே கூடி மிகப்பெரிய போராட்டங்களை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கும் வரலாம்.
இந்த கூட்டமைப்பு சார்புல என்னென்ன முக்கிய கோரிக்கைகளை நீங்க முன்னெடுத்து வைக்கிறீங்க?
இதுல முக்கிய கோரிக்கை பாத்தீங்கன்னா, கிராம ஊராட்சியில் பணியாற்றும் ஊராட்சி செயலாளர்களுக்கு தேர்வு நிலை, சிறப்பு நிலை ஊதியம் வழங்க வேண்டும். ஊதியம் கரு அரசின் கருவூலம் மூலமாக வழங்க வேண்டும். இது எங்களுடைய அடிப்படை கோரிக்கை. அடுத்ததாக கிராம ஊராட்சியில் பணிபுரியும் மேல்நிலை இயக்குநர் இயக்குநர்களுக்கு சிறப்பு கால முறையுடன் வழங்க வேண்டும். கிராம ஊராட்சியில் பணியாற்றும் தூய்மை காவலர்களுக்கு மாதச்சம்பளம் ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற ஊராட்சி செயலாளர்களுக்கு பதிவு எழுத்துக்கு இணையான ஓய்வூதியம் வழங்க வேண்டும். கிராம ஊராட்சியில் பணியாற்றும் பிபிஆர்சி, பிஎல்எஃப், கண்காணிப்பாளர்களுக்கு தனி நிதி ஒதுக்கீடு செய்து மாத சம்பளம் ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும். முழு சுகாதார இயக்க மாவட்ட வட்டார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கி பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். கிராம ஊராட்சியில் பணியாற்றி வரும் சுகாதார ஊட்டுநர்களுக்கு மாத ஊதியம் ரூபாய் இரண்டாயிரத்திலிருந்து பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற ஊராட்சி செயலாளர்களுக்கு மாதம் ரூபாய் பத்தாயிரம் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்ட கணினி உதவியாளர்கள் மற்றும் மாவட்ட தலைமை அலுவலகம், ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் பணிபுரியும் அனைத்து கணினி இயக்குநர்களுக்கும் ஊதிய உயர்வு வழங்கி பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். கிராம ஊராட்சியில் பணிபுரியும் கணினி இயக்குநர்களுக்கு மாத ஊதியம் ஊராட்சி மூலம் வழங்கப்பட வேண்டும். ஒன்றிய அரசின் திட்டங்களை நடைமுறைப்படுத்த அனைத்து ஒன்றியங்களுக்கும் புதிதாக ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலர் பணியிடம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தித்தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம்.
இந்த மாதிரி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம் சென்னை குலுங்க நடத்த போறீங்க.
கண்டிப்பா.
இதுல வந்து எந்தெந்த அமைப்போட நிர்வாகிகள்லாம் வர்றாங்க சார்?
இதுல பாத்தீங்கன்னா எங்களுக்கு தலைமை ஏற்கிறது பாத்தீங்கன்னா இந்த கூட்டமைப்புடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக மாநில தலைவர் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை ஒன்றிய பணியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு பொள்ளாச்சி கா பாலசுப்ரமணியம் அவர்கள் தலைமை ஏற்கின்றார். அதனுடைய வரவேற்புரையாற்றுவதற்காக தலைமை துணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற நிறுவன தலைவர் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம் திரு கோவை ஆர் ரங்கராஜ் அவர்கள் தலைமையேற்று வரவேற்புரை ஆற்றி நடத்த உள்ளார்கள். இதில் அனைத்து பணியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் மதுரை ஆர் சார்லஸ், தமிழ்நாடு கிராம சங்கத்தின் நிறுவன தலைவர் திரு காஞ்சிபுரம் கே வாசுதேவன், ஊராட்சி ஒன்றிய ஓய்வு பெற்ற ஊராட்சி செயலாளர் சங்கத்தினுடைய தலைவர் நிறுவன தலைவர் திரு சேலம் we Kumaresan, T N R D மாநில பொதுச் செயலாளர் ராமநாதபுரம் கே ரவி, மாநில பொதுச் செயலாளர் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை ஒன்றிய பணியாளர் சங்கம் திரு செல்லப்பாண்டி அவர்கள்.
சார், இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு பேரணியை வந்து யார் சார் துவக்கி வைக்கிறாங்க?
இந்த பேரணியை தூக்கி வைக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு அரசு பணியாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் திரு மு பொன்னிவளவன் அவர்கள் வந்து இந்த பேரணியை துவக்கி வைக்க உள்ளார். இதுல வந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் திரு மாநில பொதுச் செயலாளர் திரு சத்தியமூர்த்தி அவர்களும், அகில இந்திய தலைவர் தமிழ்நாடு அரசு அலுவலர் உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கத்தினுடைய கே கணேசன் அவர்களும், மாநில தணிக்கையாளர் தமிழ்நாடு அரசு ஊர்தி ஓட்டுநர் சங்கத்தினுடைய வி மாரி காமராஜ் அவர்களும், மாநில பொருளாளர் தமிழ்நாடு ஒன்றிய பணியாளர் சங்கத்தினுடைய சிவகங்கை பி பத்மநாபன் அவர்களும், மாநில பொருளாளர் T N R D A Kallakurichi S பொறி பெரியசாமி அவர்களும், தமிழ்நாடு கிராம சங்கத்தினுடைய மாநில செயலாளர் திருவாரூர் வை தர்மராஜ் அவர்களும் இந்த பேரணியில வாழ்த்துரை வழங்க உள்ளார்கள். மேலும் இதுல Madurai P Senthilkumar, Villupuram S Rajkumar, Theni Muthuselvan, Cuddalore Adhimoolam, Madurai Pragatheeswaran, Thoothukudi Yuva Rajanmai, Thiruvarur Ramesh, Madurai Ragarajan, R Rangarajan, Madurai K Malaiyandi ஆகியோர் இந்த பேரணியில வாழ்த்துரை வழங்க உள்ளார்கள்.
இந்த பேரணியில குறைந்தபட்சம் தமிழகத்திலிருந்து எவ்வளவு பேர் வருவாங்க சார்? இந்த பேரணிக்கு முதல்ல அனுமதி வாங்கியிருக்கீங்களா?
இந்த பேரணிக்கு ஏற்கனவே பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி அனுமதி கடிதம் வழங்கப்பட்டு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது, அனுமதி பெறப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்துல குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள். எனவே இந்த பேரணி மிக சிறப்பாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்து. இந்த பேரணியை முடித்து வைப்பதற்கு வந்து நிறைவுரையாற்றுவதற்கு திரு மு சே கணேசன் அவர்கள் மாநில தலைவர், தமிழ்நாடு மாநில அரசு பணியாளர் சங்கத்தினுடைய தலைவர் வந்து முடித்து வைக்க உள்ளாங்க. ஆஹ் இப்ப எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கோரிக்கை வலியுறுத்தி வருகின்ற பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடைபெறுகின்ற இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு பேரணியில நம்ம சங்கம் மட்டுமல்ல, இந்த கூட்டமைப்பில் உள்ள அனைத்து சங்க உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் யாரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். அப்பதான் நம்மளுடைய கோரிக்கையை அரசின் கவனத்துக்கு ஈர்க்க முடியும். நம்மளுடைய கோரிக்கையே வந்து அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கான பேரணி. அந்த பேரணியில் நம்மளுடைய முழு வலிமை காட்டினால் மட்டுமே அரசு நம்மளுடைய கோரிக்கையை செவிசாய்க்கும். எனவே இந்த அனைத்து உறுப்பினர்கள் பணியாளர்கள் அனைவரும் இந்த மாபெரும் பேரணி கலந்து கொள்ள ஊரக வளர்ச்சித்துறையில் இருக்கிற அனைத்து சங்கங்களும் இதுல கலந்து கொண்டு இந்த பேரணி வெற்றி பெற செய்வதற்கு தமிழ்நாடு கிராம ஊராட்சி செயலாளர் சங்கத்தின் மாநில தலைவராகிய பொள்ளாச்சி சி சாஜி என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள், இந்த பேரணி வெற்றி பெற செய்யுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். தமிழ்நாடு கிராம ஊராட்சி செயலாளர் சங்க மாவட்ட செயலாளர் நாகராஜ் பேசுகிறேன். வருகின்ற பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடைபெறுகின்ற கவன ஈர்ப்பு பேரணியில் நமது ஊராட்சி சொந்தங்கள் அனைவரும் மற்றும் கூட்டமைப்பு தலைவர்களும் ஒன்றிய நிர்வாகிகளும் பெருமளவில் கலந்து கொண்டு இந்த கவன ஈர்ப்பு பேரணியை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கடமையை செய்வோம், உரிமையை பெறுவோம். நன்றி, வணக்கம்.
அதுவும்.
அனைத்து ஊராட்சி செயலாளர் சொந்தங்களுக்கும் பொள்ளாச்சி வடக்கு ஒன்றியத்தின் தமிழ்நாடு கிராம ஊராட்சி செயலாளர் சங்க தலைவராகிய ஆறு அவர்கள் பணிவான வணக்கங்கள். வருகின்ற பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சென்னையில் நடைபெறுகின்ற மாபெரும் கவன ஈர்ப்பு பேரணி சிறப்பாக நடைபெறவும் வெற்றி பெறவும் நமது தோழர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு வலிமை மிக்க பேரணியாக நடத்திட ஒத்துழைக்குமாறு பொள்ளாச்சி வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சி தெற்கு வட்டார ஒன்றிய தலைவர் ஜாஸ்பர் பேசுகிறேன்.
MEDIA twenty four Tamil செய்திகளுக்காக பொள்ளாச்சியிலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் தலைமை செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகின்ற கவன ஈர்ப்பு பேரணிகளில் அனைத்து கூட்டணி தலைவர்களும், அனைத்து நிர்வாகி நிர்வாகிகளும், அனைத்து பணியாளர்களும் கலந்து கொண்டு பேரணியை வலு சேர்க்க வேண்டுமாய் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.